ஒரு அமைதியான கிராமம் மலைகள் நடுவே இருந்துச்சு. அந்த கிராமத்தில் லியோ அப்படின்னு ஒரு இளைஞன் வாழ்ந்துட்டு வந்தான். அவன் வேலை முறையிலையும் சரி நல்ல மனுஷனாக தான் இருக்கான். ஆனால் ஒரு பழக்கம் அவனை வருத்திக்கிட்டே இருந்துச்சு. அவன் எப்பவும் தான் மற்றவங்களோட ஒப்பிட்டு தான் பார்ப்பான். அவன் நண்பர்களை, பக்கத்து வீட்டுக்காரர்களை, ஏன் தெரிஞ்சவங்க இல்லாதவங்கள கூட பார்த்து என்னோட வாழ்க்கை ஏன் அவங்களோட லைஃப் மாதிரி இனிமையாக இல்லைன்னு யோசிப்பான். ஒரு நாள் கிராம சந்தைக்கு போயிருந்தப்போ அவன் குழந்தை பருவ நண்பன் ஈதன் அங்கே வந்திருந்தான். நல்ல ஆடைகள் போட்டுக்கிட்டு தன்னம்பிக்கையோட பேசிக்கிட்டு இருந்தான். ஈதன் சில ஆண்டுகளுக்கு முன்பு நகரத்துக்கு போயிருந்தான். இப்போ ஒரு பெரிய வியாபாரியும் ஆயிட்டான். அதை பார்த்த லியோ மூச்சு விட்டான். ஏன் நான் அவனை மாதிரி இல்லை, அவனுக்கு பெரிய வீடு, பணம், மரியாதை எல்லாம் இருக்குது, ஆனால் நான் ஒரு சாதாரண விவசாயி தானேன்னு அவனே வருத்தப்பட்டுக்கிட்டான். லியோ மனசு முழுக்க சோர்வோட வீட்டுக்கு வந்து தோட்டத்துக்கு பக்கத்தில் இருந்த பழைய மரத்துக்கு கீழே உட்கார்ந்தான். அவன் முகத்தில் கவலையை பார்த்த தாத்தா பக்கத்தில் வந்தார். என்னாச்சு லியோ அப்படின்னு மெதுவாக கேட்டார். லியோ கொஞ்சம் தயங்கினான். ஆனால் அப்புறம் பேச ஆரம்பித்தான். தாத்தா, நான் தோல்வியாளன்னு எனக்கே தோணுது. ஈதன் வெற்றி அடைஞ்சிருக்கான், ஆனால் நான் இன்னும் சாதாரண விவசாயியாக தான் இருக்கேன். நான் எவ்வளோ வேலை செஞ்சாலும் எனக்கு அந்த அளவுக்கு பணமும் மரியாதையும் கிடைக்கல. நான் வேற மாதிரி வாழ்ந்துருக்கலாம்ல. தாத்தா சிரிச்சார் இதை கேட்டுட்டு. பக்கத்தில் இருந்த பெரிய மரத்தை காமிச்சு, லியோ இந்த மரம் தெரியுதான்னு கேட்டார். ஆமா தாத்தா, இது நான் குழந்தையா இருக்கப்பவே இருந்த மரம்னு அவன் சொன்னான். அந்த மரத்துக்கு பக்கத்தில் உள்ள சின்ன செடியை பார்த்துட்டு அது பெரிய மரம் இல்லாததுக்கு வருத்தப்படுமான்னு கேட்டார். லியோ தலை ஆட்டினான். இல்லை தாத்தா, ஒரு செடிக்கு ஏன் அவ்வளவு யோசனை அந்த சின்ன செடிக்கு அப்படின்னு கேட்டான். அப்படித்தான்னு தாத்தா சொன்னார். இந்த பெரிய மரம் நிழல் கொடுக்கும், பழம் கொடுக்கும். ஆனால் அந்த சின்ன செடி வளர்ந்து ஒரு நாள் பெரிய மரமாக மாறும். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக வளர்ச்சி இருக்கும். ஒத்த ஓட்டமாக எல்லாரும் வளர முடியாது. நீயும் ஒரு மரம் மாதிரி தான். ஈதன் வேற ஒரு மரம், அவன் விரைவாக வளர்ந்துட்டா, அதனால உன் வளர்ச்சி குறையுதா? இல்லவே இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதை இருக்குது. உன் வாழ்க்கையை மற்றவங்களோட ஒப்பிடுறதோட மீன் ஒரு மரத்தில் ஏறணும்னு எதிர்பார்க்குற மாதிரி தான் இருக்குது. அது சாத்தியமே இல்லை இல்லையா? லியோ கருத்தோட ஒத்துக்கிட்டான். ஆனால் உள்ளுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் குழப்பம் இருந்துச்சு. அதை கவனித்த தாத்தா வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார். அவங்க வீட்டுக்கு பின்னாடி ஓடுற ஒரு நதி இருக்க அந்த நதிக்கு போயிட்டாங்க ரெண்டு பேரும். வெயிலில் தண்ணி மின்னிக்கிட்டு இருந்துச்சு. பறவைகள் இனிமையாக கூவிக்கிட்டு இருந்துச்சு. அந்த நதியை பார்லியோ, இது எப்போதும் ஓடிக்கிட்டே இருக்கு. மலைகளோட மரங்களோட அது ஒப்பிட்டு பார்க்கறதே இல்லை. அது தன் பாதையில் போய்கிட்டே இருக்கு. அப்படிதானே அப்படின்னு கேட்டார். நதியை பார்த்த லியோ மனசு ஒரு வித அமைதியோட நிறைஞ்சது.
வாழ்க்கையும் இப்படித்தான்னு தாத்தா சொன்னார். நீ உன் பாதையை கவனிச்சு உன்னோட வழியில் வேலை பண்ணு. மற்றவங்கள பார்த்து உன் வாழ்க்கையை ஒப்பிடாத. உன் முன்னேற்றத்தை கவனித்து உன் வாழ்க்கையை வாழு. அப்போ தான் சந்தோஷம் தானாக வரும் அப்படின்னு சொன்னார். லியோ அதை கேட்டுட்டு முதல் முறையாக அந்த நாளில் சிந்திச்சான், சிரித்தான். அவன் புரிஞ்சுக்கிட்டான். அவன் மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்த்ததால தான் அவனோட வாழ்க்கையில் இருக்க சந்தோஷங்களை கவனிக்க முடியல. அவனுக்கு ஒரு நல்ல குடும்பம், அழகான விவசாய நிலம், அமைதியான வாழ்க்கை எல்லாமே இருந்தது தானே. அந்த நாளைக்கு அப்புறம் லியோ தன் பார்வையே மாற்றிக்கிட்டான். இனிமே அவன் யாருக்குமே போட்டியாக நினைக்கல. பதிலாக அவன் அந்த நாளை சிறந்தவனாக்க முயற்சி பண்ணான். விவசாயத்துக்காக புதிய முறைகளை கற்றுக்கிட்டான். கிராமத்தில் உள்ள குழந்தைகளுக்கு கூட விவசாயத்தை கற்றுக் கொடுத்தான். இப்படியே காலங்கள் கடந்தன. லியோ கிராமத்தில் மரியாதைக்குரிய மனிதனாக வளர்ந்தான். ஒரு நாள் அவனோட ஃப்ரெண்டு ஈதன் திரும்ப கிராமத்துக்கு வந்தான். ஆனால் இந்த முறை அவன் மகிழ்ச்சியாக இல்லை, பதற்றமாக இருந்தான். லியோ அவனை மகிழ்ச்சியோட வரவேற்றான். அதே பழைய மரத்தடியில் ரெண்டு பேரும் உட்கார்ந்தாங்க. ஈதன் மூச்சு விட்டுட்டு, லியோ, நான் உன்னை பார்த்து மரியாதையாக நினைக்கிறேன். உன்னோட வாழ்க்கை அமைதியோட அர்த்தமோட நிறைஞ்சிருக்கு. எனக்கு பணம் இருக்கலாம், ஆனால் மன நிம்மதி இல்லை. நான் எப்பவும் பதட்டத்தில் தானே இருக்கேன். எப்போதாவது என் வாழ்க்கை உன் மாதிரி அமைதியாக இருக்கணும்னு தோணுது அப்படின்னு சொன்னான். லியோ அப்போ தான் அவன் தாத்தா சொன்ன வார்த்தைகளை நினச்சான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதை இதன். நீ உன் பாதையை இருக்க, நானும் என் பாதையில் இருக்கேன். சந்தோஷத்தோட ரகசியம் என்னன்னா, நாம் நம்மக்கிட்ட இருக்கிறத ஏற்றுக்கிட்டு நன்றி தெரிவிக்கணும். ஈதன் ஆழமாக சிந்திச்சான். உண்மைதான்னு மெதுவாக சொன்னான். அதுலேருந்து லியோ எப்போதும் நன்றி நிறைஞ்ச மனசோட வாழ்ந்தான். ஒருபோதும் மற்றவங்களோட தன்னை ஒப்பிட்டுக்கிட்டே வருத்தப்படலை. அவன் புரிஞ்சுக்கிட்டான், ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட வாழ்க்கை பாதை இருக்கும். மற்றவங்களோட அவங்களோட வாழ்க்கையை ஒப்பிடுறது உங்களோட சந்தோஷத்தையும் தன்னம்பிக்கையும் குறைக்கும். அதுக்கு பதிலாக உங்களோட வளர்ச்சியை கவனித்து நன்றி சொல்லிக்கிட்டு வாழ்கிறதுக்கு பழகணும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஒழுங்காக நடத்தினா சந்தோஷம் தானாக வரும். நன்றி.